திரு சுப்பிரமணியன் சார், அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அப்போ எதிர்கட்சிகள் நாங்கள் எதுவுமே பேசக்கூடாதா தேவப்பிரியா? அதாவது மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஜனநாயக உணர்வுக்கு மதிப்பளிக்காத அதிகார பசிக்கு ஆசைப்படுகிறவர்களை தொண்டர்கள் ஒதுக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பிரதமர் மோடி முன் வச்சிருக்கார். ஆனால் சொல்கிறதுக்கு அப்படியே முரணா மக்கள் மத்தியில் இன்னைக்கு பேசக்கூடிய பொருளாக மணிப்பூர் கலவரம் இருக்குது, அதானி பிரச்சனை இன்னைக்கு சாமானிய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு.
ஓகே.
இதை பற்றி எதிர்கட்சிகள் எழுப்புறதுனால என்ன பயம் வருது? ஏன் முதல் நாளே முடக்க வேண்டிய அவசியம் என்ன
இல்லை, பாராளுமன்ற நடைமுறை என்னன்னு பார்க்கணும். அதாவது எடுத்த உடனே கூடிட்டு தேசிய கீதம் பாடிய பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சலி செலுத்தணும். அதுக்கு பிறகாக நடைமுறைப்படியாக போய் 0 ஹவர் கொஸ்டின் ஹவர்ங்கிற டயத்தில் தான் எதிர்க்கட்சிகள் எழுப்பும். அதுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் என்னென்ன அமைச்சர்கள் பண்ணுறது அப்படின்னு போகும். அது எதையுமே நடக்க விடாமல் முன்னாடி வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கூச்சல் போடுறதுங்கிறத வச்சுக்கிறாங்க. இப்போ என்னன்னால் இன்றைக்கு யூடியூப் மற்றும் ஆன்லைனில் காட்டுறப்போ அவர்கள் அங்கு வந்து கூடி பண்ணினா தான் அது கண்டென்ட்டாக பரவுகிறது. பேசுறதை விட மக்களுக்கு வெளியில வந்து கண்டென்ட் கொடுக்கலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சார்? அது எப்படி சார்?
அதானி இஷ்யூவை தாராளமாக இல்லை, அதானி இஷ்யூ தாராளமாக கண்டிப்பாக பேச வேண்டிய விஷயம். அமெரிக்கா நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இது லஞ்சம் 2200 கோடி கொடுக்கப்பட்டதாக. அந்த கொடுக்கப்பட்ட மாநிலங்களில் 4 மாநிலங்கள் இண்டி கூட்டணியை சேர்ந்தது. தமிழகம் உட்பட தமிழகம், ஆந்திரா, ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர்னு வந்திருக்கு. சரியா? இப்போ அந்த 4 முக்கியமான அதோட ஜம்மு காஷ்மீர் சேர்து 5 மாநிலம்.
குற்றங்களில் உள்ள நியாயத்தை நம்ம தேட வேண்டாம். குற்றங்களில் உள்ள நியாயத்தை இப்போ நம்ம தேட வேண்டாம். யாரெல்லாம் அதில் கூட்டிருக்காங்கிறதெல்லாம் சொல்ல வேண்டாம். மொத்தத்தில் ஒரு வெளிநாட்டில் வந்து நம்ம நாட்டோட ஒரு தொழிலதிபர் பற்றி ஒரு தேசத்திற்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் நிகழ்ந்திருக்கு.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இதற்கு நேரங்கள் இருக்கிறது, முறை. உங்களுக்கு கொஸ்டின் தான், கொஸ்டின் அவர் கொஸ்டின் அதான் சார், எதிர்கட்சி எந்தெந்த நேரத்தில் எதை எதை எழுப்பணும், கொஸ்டின் அவரில் எழுப்பணும், அடுத்தது இதில் 0 ஹவரில் எழுப்பலாம், கொடுக்காது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் ரைஸ் பண்ணணும்.
அது இந்த பிரதமருடைய ஆட்சி காலத்தில்.
அது எல்லாத்தையுமே விட்டுட்டு வெல் ஆஃப் the ஹவுஸுக்குள்ளே வந்துக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இப்பயே எடுக்கணும் இப்பயே எடுக்கணும் அப்படின்னு பண்ணினால் அதுதான் மீடியாவுக்கு ரீச் ஆகுது. இது எங்களுக்கு இங்கே பேசுறத மக்கள் மணிக்கணக்காக பார்த்துட்டு நாங்கள் என்ன பேசணுங்கிறத விட இங்கே போட்டுட்டு வெளியில் போயிட்டு அங்கே போய் நம்ம யூடியூப் சேனல்களுக்கும் மற்ற நியூஸ் சேனலுக்கும் கொடுத்தா போதும் அப்படிங்கிற நடைமுறை கடந்த சில ஆண்டுகளாக ஜனநாயகம் என்பது பாராளுமன்றத்தில் பேச வேண்டும். பெரும்பாலான மசோதாக்களும் கடந்த 15 வருடங்கள், நான் சொல்றது இந்த ஆட்சி மாத்திரம் இல்லை, முன்னாடி கூட டிஸ்கஷன் இல்லாமல் பட்ஜெட் உட்பட பாஸ் பண்ணப்படுகிறது. பாராளுமன்றம் பேசுவதை விட கலவரம் செய்வதற்கு என்று கடந்த எதிர்கட்சி காங்கிரஸால் எதிர்கட்சியாக செயல்பட முடியாமல் அவர்கள் கலவரம் செய்வதற்கு
சார், அவங்க யோசிச்சதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்தியா முழுவதும் பேசப்பட்டது மணிப்பூர் கலவரம்.
நிச்சயமா
அடுத்து வந்து உலக அரங்கில் இந்தியாவுடைய பெருமையை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை தான் அதானி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு.
இல்லை சார். அந்த ஒரே நிமிஷம், ரைட்டு.
இது ரெண்டுமே நான் சொல்லி முடிச்சிடுறேன். இது ரெண்டுமே பிரதானமாக இருக்கும்போது நீங்கள் மற்றதெல்லாம் சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் இதெல்லாம் கடந்து போய் குளிர்கால கூட்டத்தோட கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்கும்போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொடுத்து அதோட முடிச்சுட்டா பேச வேண்டிய விஷயத்தை அவங்க எப்போ தான் பேசுறதுன்னு கேட்குறாங்க.
ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம் கொஸ்டின் வரும், இதுவும் இருக்க போது. அதை தவிர நீங்கள் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இது மாதிரி தனி கேள்விகள் கேட்டு கேட்க முடியும். அதானி விஷயத்தை பொறுத்தவரை அவங்க எந்தவித எவிடன்ஸும், நான் சொல்றது அந்த 54 பக்க சார்ஜ் ஷீட்டையும் நான் பார்த்துட்டேன், அதில் எதுவும் இல்லை.
சரி,
அவர்கள் குற்றம் சாட்டி உள்ளார்கள், அதை சட்டப்படியாக அவர்கள் ஃபேஸ் பண்ணணும். இன்னொன்று, அதானியுடைய வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 88 தான் அவர் தொழில் தொடங்கி உள்ளார். 2014 வரை நடுவில் ஒரு 5-6 வருடம் வாஜ்பாய் தவிர மீதி இருந்த காலகட்டம் முழுக்க காங்கிரசுடைய ஆட்சியில் தான் அவர் வளர்ந்திருக்கார். அவருக்கு முத்ரா போட்டு கிடைத்ததிலிருந்து அவர் எல்லாம் இன்னைக்கு கோல் ஹேண்ட்லிங்லையும் இதுலையும் இருக்காருன்னா அதுல எல்லாத்துலேயும் அதிகமாக உதவியது காங்கிரஸ் தான். இன்னைக்கும் தெலுங்கானா ஆட்சியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், என் தமிழ்நாட்டிலையும் 40,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கு.
நீங்கள் சொல்கிறீங்க. திரு ராகுலுடைய ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாரு? அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைக்கு நம்ம உதவி செய்யணும், முடிச்சணும் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க.
சார், அரெஸ்ட் பண்றதுக்கு
88லேருந்து செஞ்சாங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தாங்க, காங்கிரஸ் பக்கம் அதெல்லாம் வேற. ராகுலுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கு?
சார் நீங்க என்ன வேணா
பாதுகாக்க நினைக்கலையே.
ஸ்டேட்மெண்ட் விடலாம் சார்.
ம்
நீங்க சொல்வதில் என்ன அர்த்தம் இருக்கு? இங்க அந்த சார்ஜ் ஷீட்ல உண்மை இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது அதுக்கு சட்டப்படி என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அதுதான் இப்போ உங்களுக்கு உதாரணமாக இடியில் தமிழக முன்னாள் எம்பி, இப்ப எம்பி முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் மேலே உட்காந்து 980 கோடி இடி ஃபைன் போட்டிருக்கு. அரெஸ்ட் பண்ணல, வெறும் ஃபைன்ல கூட இந்த கேஸ் முடியலாம். நான் சொல்றது அந்த நாட்டில் நடைமுறையில். பட் அங்க தப்பு நடந்ததுக்கு இன்னும் எந்த ஆதாரமும், வெறும் டெலிஃபோன் டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் மாத்திரம் சொல்லியிருக்காங்க. அதனுடைய அக்செப்டபிலிட்டி இதெல்லாம் என்னன்னு தெரியாது. ஸோ இன்றைய நிலையில அது கண்டிப்பாக விசாரிக்கப்படணும். அது எந்த ஸ்டேட்டுக்கு கொடுத்துருக்காருங்கிறதையும் பார்க்கணும். அதுக்குள்ள பேசக்கூடாதுன்னா அப்புறம் என்ன பண்றது? பிரச்சனை. அடுத்தது மணிப்பூரை பொறுத்தவரை பிரதமர் நேரில் போகலன்னு சொல்றதை தாண்டி இப்ப கம்ப்ளீட் மணிப்பூரை இது ஆர்மி ஆக்டுக்குள்ள கொண்டு வந்து ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பில் வந்த இதுல இருந்து தொடர்கிறது. அதை தாண்டி வெளிநாட்டிலிருந்து அங்க மிகப்பெரிய அளவில் கடந்த 6 வருஷத்துல வருஷத்துக்கு 2000 கோடிக்கு மேல போதைப் பொருட்கள் வந்திருக்குன்னு வந்துருது. இன்னொன்று, இப்ப அங்க இருக்கிற நார்த் ஈஸ்ட்ல ஒரு முதலமைச்சர் போய் அமெரிக்கால, இந்தியாவிலேருந்து 3 மாநிலங்கள், பங்களாதேஷ்லேருந்து ஒரு பகுதி, பர்மாவை எடுத்து புதிய கிறிஸ்தவ நாடு உருவாக்கணும்னு அமெரிக்காவில் போய் பேசியிருக்காரு. இது இந்த இப்ப பிரிவினை தூண்டுதல் பின்னால் இந்த கலவரங்களும் இருக்கான்னு பார்க்கணும். பாராளுமன்ற நடைமுறைக்கு உட்பட்டு கேள்விகள் எடுக்கணும். 0 அவர் இருக்கு, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இருக்கு, கொஸ்டின் அவர் இருக்கு. அதை விட்டுட்டு எடுத்த முதல் ரெண்டாவது நிமிஷமே நான் வெல் ஆஃப் the ஹவுஸ்ல வந்து தான் கூச்சல் போடுவேன்னு சொன்னால் நாடாளுமன்றம் நடத்த வேண்டும் என எதிர்கட்சிக்கு நிஜமாக ஒரு இது அவர்கள் நினைக்கல. ஏன்னா இப்படி கூச்சல் போட்டாதான் எனக்கு மீடியால பைட்ஸ் கிடைக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை.
அப்படி ஒரு விளம்பரம் தேடியா இப்படி ஒரு சம்பவத்தை நிறுத்தியிருப்பாங்கன்னு எதிர்க்கட்சிகளை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லா கட்சியும் பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கிற மாநிலத்தில் பிஜேபி இப்படிதான் பண்ணுது.
நம்ம தொடர்ந்து பேசலாம், முழு நிகழ்வை நம்ம தொடர்ந்து பேசலாம். தேவப்பிரியன், அதாவது இது போன்ற விஷயத்தில் மணிப்பூர் கலவரத்துலேயும் பிரதமர் நேரடியாக தலையிட்டு பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வரல. அதானி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்சிகளை வந்து அதிகார பசின்னு சாடக்கூடிய பிரதமரால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவோ அல்லது நீதி கிடைக்கவோ எந்த முயற்சியும் எடுக்கலை அப்படிங்கிறதே வந்து அவருக்கு ஆதரவான நிலைப்பாட்டாக சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
இல்லை, மணிப்பூரை பொறுத்தவரை வேகமாக செயல்படணும்னு இருக்கணும். பட் அது பார்டர் எப்படி இருக்குது, அங்கே மற்ற பக்கத்தில் பர்மா, பங்களாதேஷ் போன்றதுலேருந்து வர்றதுக்கு, சீனா 3 இதுலேருந்து வரத்துக்கு முடியும். நான் ஊட்டியில் பலகாலம் இருந்தவன் என்பதனால் போரஸ் பார்டர்ஸ் அந்த மலையோரத்தில் ஈஸி இல்லை.
சரி,
இப்போ இது ஒரு எல்லையோர மாகாணத்தில் எப்படி பிரச்சனைகள் வரும்னு சொன்னால், முன்னாடியே அஸ்ஸாம்லேயும் பஞ்சாப்லேயும் பல வருடங்கள் இருந்து அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி அவற்றில் பெரும்பாலானவற்றில் சமாதானம் செய்தார்னு தெரியும். பட் பல ஆண்டுகள் நாம் இது பண்ணியிருக்கோம். அதில் ஒரு பிரதமரையும் இழந்திருக்கிறோம். அதில் நமக்கு இதுவே இல்லை. அதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படணும்னு எனக்கும் கூட ஆசைதான் மணிப்பூரை பொறுத்தவரை.
அதாவது பிரதமரே நேரடியாக தலையிட்டு.
பிரதமர் நேரடியாக போகணும்னு இல்லைங்க. பிரதமர் வந்தாருன்னா இன்னும் அங்கே அவருக்கு செக்யூரிட்டி இதுதான்.
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா,
See, home minister, army, see என்னன்னா அங்கே ஆர்மி ஆக்டை கொண்டு வந்தப்ப கொண்டு வரக்கூடாதுன்னு எதிர்கட்சிகள் கலவரம் செய்து பெரும்பாலான டிஸ்ட்ரிக்ட்ஸ்லேருந்து எடுத்தாங்க. இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்டையுமே ஆர்மி ஆக்டில் கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் வேகமாக செயல்படணும் படும் என்று நம்புகிறேன். அதானியை பொறுத்தவரை இதை சொல்றதுல அர்த்தமே இல்லைங்க. அதாவது இதுல என்னன்னா, ஒரு நாட்டில் என்ன வேணாலும் பேசலாம். அந்த நாட்டு பத்திரிகையோ அமைச்சரோ பிரதம மந்திரி, கனடாவில் இருக்கிற பிரதம மந்திரி இந்தியா வெளியுறவு உள்துறை அமைச்சருக்கு ஏதோ தொடர்பு இருக்குன்னார். நேற்றைய தினம் அதே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்திய பிரதம மந்திரிக்கோ வெளியுறவுத்துறைக்கோ தொடர்பே இல்லை, இது இன்டெலிஜென்ஸ்ல இருந்த தவறான சில கிரிமினல் எலிமெண்ட்ஸ் அவர் சொல்றது அவங்க நாட்டு போலீஸை வெளி பத்திரிகைக்கு லீக் பண்ணிட்டாங்கன்னு அவர் சொல்லி இருக்கிறார்.
இப்போ அங்குள்ள நீதிமன்றம் சொன்னதுலேயே உங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்படின்னா?
நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் போடப்பட்டுள்ளது. அதுல எந்த ஒரு மணி ட்ரெயிலும் இந்த நிலையில் கொடுக்கப்படவில்லை. இந்த வெளிநாட்டில், அதாவது அவங்க சொல்றது அந்நிய not, foreign கண்ட்ரியில கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதுல என்னன்னா டெண்டர் ரூல்ஸ் எப்படின்னா, ஏன்னா அதை பத்தி பேசிடலாங்கிறது நல்லது. அதாவது ஒரு பிளான்ட் போடுறாங்கன்னா சோலார் பிளான்ட், அது மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவோ அதோட இத்தனை ப்ராஃபிட்டோட ஒரு யூனிட் இவ்வளோன்னு வாங்குறதுக்கு வரணும். இவர் உலகத்தில் மிகப்பெரிய பிளான்ட்டை போட்ட உடனே அவருக்கு விற்கற்கு கஷ்டப்பட்டார் ஒரு சில காலத்தில். அதாவது அவருக்கும் மத்திய அரசின் சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கும் அக்ரிமெண்ட் உண்டு, இந்த ரேட்டில் வாங்கணும். ஆனால் மாநிலங்கள் தான் வாங்க முடியும், எண்ட் யூசர். ஸோ அந்த ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கு, குறைச்சி வரணும்னு மாநிலங்கள் தடுமாறிட்டு இருந்த நேரத்தில் 5 மாநிலங்களோடு நேரடியாக கௌதம் அதானி பேசி அவர்களை வாங்க வைத்திருக்கிறார். அதில் டிரான்சாக்ஷன் இருக்குன்னு ஃபோன் ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கு. சொல்லப்பட்ட 5 மாநிலங்களும் எதிர்கட்சி மாநிலம், 4 மாநிலங்கள் எதிர்கட்சி மாநிலம் தான். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ அடுத்தது, சரி, தள்ளா விலைகளும் தக்காரும் தாழ்விழா செல்வரும் கொண்டது நாடு. ஸோ ஒரு இது இந்தியாவில் இருக்கிற தொழிலதிபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் நம்ம சின்ன வயசுல இருந்தப்ப டாடா பிர்லாம்போம், அதுக்கு அடுத்தது இப்போ டாடா பிர்லா அம்பானி அதானின்னு சேர்ந்துருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துட்டா எல்லாமே முதல் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சினிமா தியேட்டர் கூட இன்னைக்கு வெளியால் வச்சுக்க முடியாது, ஒரு கார்பரேட் நிறுவனம் வச்சுட்டு இருக்கு. இது டிவி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கியமான அவர்கள் உறவினர் குழுமம் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் டெண்டர் மூலமாகத்தான் இவர் எடுக்கிறார். கேடிஆர், அதாவது தெலுங்கானாவுடைய எதிர்கட்சி தலைவர், அவர் சொல்லியிருக்கார், அதானி அதானின்னு காங்கிரஸ் கூவுறாரு, ராகுல் காந்தி கூவுறாரு, இந்த ஆட்சி தெலுங்கானா அரசு காங்கிரஸ் வந்த பிறகு போட்ட எல்லா கேண்டிடேட்டையும் கேன்சல் பண்ணிட்டு இதை பேசட்டும், சும்மா கூவ வேண்டாம் அப்படின்னு கேடிஆர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு. ஐ மீன் தெலுங்கானாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், அதானியை வரவேற்று அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை கேட்கிறாங்க. இன்னொன்னு பார்த்தால் அதானி நிறுவனம் 2014-17 காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு தரக்குறைவான கோலை கொடுத்து 3000 கோடி அதிகம் பெற்றுள்ளார்கள்னு சொல்லிட்டு ஒரு தொண்டு நிறுவனம் எஃப்ஐஆர் வழக்கு போட்டு டிவிஎஸ்சி எஃப்ஐஆர் போட்டிருக்கு தமிழ்நாட்டில். ஆனால் அந்த வழக்கை ப்ரொசீட் பண்ணாமல் இருக்கணும்னு கௌதம் அதானி 4 முறை வந்து தமிழக முதல்வரை சந்திச்சுட்டு போயிருக்காரு. அதை தவிர சூப்பர் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு ECRல அவருடைய மருமகன் இருக்கார், அவரையும் சந்திச்சுட்டு அவர் வீட்டில் சாப்பிட்டுட்டு போனார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன்.
ம்
ஸோ அதானி தவறு செய்திருந்தால் அதை அவர் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் அதானியுடைய வளர்ச்சி பன்னாட்டு நிறுவனங்கள் எதிர்க்கிறது. அதானிக்கு இந்தோனேஷியால கோல் மைன்ஸ் இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, ஸ்ரீலங்கால போர்ட் எடுத்திருக்காரு, இதுல இஸ்ரேல்ல போர்ட் எடுத்திருக்காரு. இன்றைக்கு அவங்கெல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் 10,000 கோடின்னு சொன்னால் இவர் 4,000 கோடியில முடிக்கிறார்.
சரி,
அவர்களுடைய நாட்டு நிறுவனங்களுக்கு பாதிப்பு வருகிறதுங்கிறதுக்காக செய்திகள் அவர் தப்பு பண்ணியிருந்தா சந்திக்கணும். இந்தியால GEC நிறுவனம், ஜெனரல் எலக்ட்ரிக் கம்பெனி, மெட்ரோக்காக 200 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்தாருன்னு சொல்லப்பட்டது. அதை என்ன பண்ணியிருக்காங்க? தாபோல் பவர் பிளான்ட்னு போட்டதுல யூபிஏ சர்க்கார் அது வாஜ்பாய் இருந்தப்ப அதில் நாம் ஸ்டே வாங்கியிருந்த நேரத்தில் இப்போ இங்க மன்மோகன் சிங் ஆட்சி வந்தவொடனே இந்த பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து இந்தியாவிற்கு 1 பில்லியனுக்கு மேல நஷ்டம் வந்தது. அதற்கு மாற்றாக மன்மோகன் சிங் ஆட்சியில் இஸ்ரோ வந்து தேவாஸ்ங்கிற ப்ராஜெக்ட்ல அவங்களுக்கு கொடுத்ததுல இந்தியா 8,000 கோடி கொடுக்கணும் ஃபைனுன்னு வெற்றி பெற்றதை இப்போ தடை வாங்கி அது முழுமையாக இல்லைன்னு வாஜ்பாய் ஆட்சி ஜெயிச்சிருக்கு. எனவே இது அதே யூனியன் கார்பைட் போபாலில் விபத்து நடந்தப்ப சனி ஃப்ளைட்டில் ஸ்பெஷல் ஃப்ளைட்டு மதர் தெரசாவை அனுப்பிச்சு ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் இங்கேருந்து டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் போபால்லே அவர் இருந்தார். அன்றைய காங்கிரஸ் அரசு அவரை அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பிச்சது. ஸோ காங்கிரஸுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இதெல்லாம்
இன்னும் இல்லை நியாயமே படுத்தலை சார்.
பழசை ஒப்பிட்டு புதுசை எது நியாயப்படுத்த வேண்டாம். ஒருவேளை அதானியின் மேல முழுமையாக குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்படுவதற்கு இந்த அரசு பாதுகாக்குமா பாதுகாக்காது, அவ்வளவுதான்.
அதான் இன்னொன்னு பிஜேபி இதைத்தான் செய்ததுன்னு அவர் சொன்னார். பிஜேபி செய்திருந்தால் அதற்கு மீறி கோர்ட்டுக்கு கொண்டு போய் கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோபு வச்சு தான் 2G ஆக இருக்கட்டும் மற்ற வழக்குகள். இவர்கள் வெறுமனே கல் எறிந்து விட்டுட்டு அதை கோர்ட்ல போய் எதையுமே நிரூபிச்சு எதையும் பண்ணல. வெறும்னா கல் எறியறது, அவையை முடக்குவது, இதை தாண்டி உங்க
அதானி மீது சுமத்திருக்கிற குற்றச்சாட்டு வெறுமனே கல்லெறிஞ்சதுங்கிறீங்களா?
நிரூபிக்க வேண்டியது உங்கள் கடமை. நீங்க தப்பு பண்ணியிருந்தா இந்தியாவின் மிக தலை சிறந்த வழக்கறிஞர்கள் ப. சிதம்பரம், அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தாராளமாக அவர் தப்பு நான்.
நம்ம தொடர்ந்து பேசலாம்.